மாட்டுப் பொங்கல் ஏன் கொண்டாடப்படுகிறது? ஒரு சமயம் சிவபெருமான் தனது காளையை பூலோகத்திற்கு அனுப்பி சிவபக்தரான பசவேஸ்வரரிடம் சென்று மனிதர்களை தினமும் எண்ணெய் தேய்த்து குளித்து மாதம் ஒரு முறை மட்டுமே உணவு உண்ணும்படி கேட்டுக்கொண்டார். ஆனால் தவறுதலாக நந்தி மக்களிடம் மாதம் ஒரு முறை எண்ணெய் தேய்த்து குளிக்கவும் தினமும் சாப்பிடவும் கூறினார். இதனால் கோபமடைந்த சிவன் நந்தியை சபித்தார். அதுவும் பூமியில் தானியங்களின் பற்றாக்குறை இருக்கும், எனவே வயல்களில் வேலை செய்யும் விவசாயிகளுக்கு எப்போதும் உதவ பூமியில் இருக்க வேண்டும் என்று கூறி தனது காளையை பூலோகத்திற்கு அனுப்பினார். இப்படி சிவன் விரட்டியதால் பூமிக்கு வந்த நந்தி விவசாயத்திற்கு உதவியாக இருந்தார். மனிதனின் வாழ்க்கையில் உடன் பிறக்காத சகோதரனாக, தொழுவத்தில் பால் கொடுக்கும் பசுவாக, உழவு களத்தில் ஏர் கலப்பை சுமக்கும் தோழனாக, jallikattu இல் சீறி பாய்ந்து துள்ளி விளையாடும் காளையாக விளங்கும் உயிரினத்துக்கு நன்றி செலுத்துவதே இந்த மாட்டுப்பொங்கல். மனிதனுக்கு பால் கொடுத்து, உழவனுக்கு தோள் கொடுத்து, மனித இனத்திற்கு தன்னையே கொடுத்து மாண்டு போகும் மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துகள். மாட்டு.